ரெஸ்ஸ சர் காண்டா கோர்ட் போட்டுட்டாங்க சஸ்பெண்ட் ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க போடுறேன் பைக்ல ஹலோ சார் வணக்கங்க சார் நீங்க இன்னைக்கு அரசுல நீயே வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா உங்கள தாள் நீ வந்தாலும் வராது கேட்டு ஆஹ் கடுஜியா தெளிவா கெடுஜியா ஒரு ஒரு அஜாக்கரதா பேசுறாங்க ஒரு நல்ல ஊர்ல பேசுறீங்க அன்வன் வேல்டுல பேசுறாங்க உனக்குங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய தனமா பேசுறாங்க எல்டபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தயர்டபுள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லங்க சாரி இது தெரியாம பேசிப்பாங்க சார் சாரி பக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுபிரி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் சார் சார் நான் பண்ணிடுறேங்க சார் குட் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா நான் உத்தரவு ரிசீவ் பண்ணட்டேன்ங்க இப்போ ஒண்ணே அரை மணி நேரத்துல ரிப்போர்ட் பண்ண சொல்றேன் உங்களுக்குங்க இந்த மாதிரி காவல் துறையில அத்துமீறுற ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே மாவட்டத்துக்கு கண்ட்ரோல் நோ ரன் அவுட் ஐயா ஐயா இப்போ ஃபாலோ ஐயா